ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் சிஎம் நாற்காலியை யார் கைப்பற்றுவாங்கிறது தான் இப்போ இன்னைக்கு இருக்க பெரிய போட்டியாக இருக்குது. இருக்கிற ஆளும் கட்சி தான் வந்து மறுபடியும் அந்த சிஎம் நாற்காலியை தட்டுப்படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இன்னைக்கு வராரு. விஜய்க்கு வந்து சிஎம் சிஎம் நாற்காலி கிடைக்குமானா அதில் நான் ஒரு சில உண்மையை சொன்னால், அதாவது நான் விஜய்க்கு ரசிகர்களுக்கு எதிரானவன். நான் விஜய் வரணும், ஜெயிக்கணும், அதாவது நீ வந்தால் வெற்றியோட நிற்கணும் அப்படிங்கிறத என்னோட எண்ணம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் நாற்காலி கிடைக்குமானா அதுக்கான வாய்ப்புங்கிறது குறையுதான்.
இப்போ வரக்கூட நியூ ஓட்டர்ஸ் அவங்க எல்லாமே வந்துட்டு ஏன் விஜய் ப்ரிஃபர் பண்ணக்கூடாது?
இந்த ஒரு ஓட்டு மட்டும் உங்களோட வெற்றியை தீர்மானிச்சிருமாங்கிறது அதை கேள்விக்குறி தானே. இப்போ இங்கே இருக்கவங்கலாம் இல்லைன்னா ஆலமரத்துக்கு உண்டான பலத்தில் இருக்காங்க. ஒரு யானை போய் ஒரு ஆலமரத்தை சாய்ச்சிருமானா அதுக்கான வாய்ப்பு கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் குறிப்பிடறேன்னா, நான் முதல்ல நீங்கள் கூட்டணின்னு போனாக்கா நீங்கள் செந்தமிழ் சீமான் நீங்களும் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே எல்லா கட்சியும் தவிடுபொடி ஆக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் ஆட்சி இது கிடைக்கும். இப்போது விஜய் வந்து யார் கூட கூட்டணி அமைச்சா நல்லாயிருக்கும், இல்லை யார் கூட போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஏடிஎம்கே கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. DMK கூட்டணியிலேருந்து இரு கட்சிகள் இப்போ வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. அந்த கூட்டணியிலேருந்து இப்போ காங்கிரஸ் விஜய் கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்பு இருக்குது. மூணாவது கூட்டணியாக இருந்தால் ஒன்று விஜயும் காங்கிரஸும் சேர்ந்து மூணாவது கூட்டணியாக பயணிப்பாங்க. ஜாதி அரசியல் அது வேணாம்னு சொல்லிட்டு நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்கிறது எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ. ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வர என்னை ஆசைப்பட மாட்டோம். வணக்கம். ஆன்மீகம் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் வேற வரப்போகுது. நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நிறைய எலெக்ஷன்கள் பற்றிலாம் பேசியிருக்கோம், டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்கோம். இப்போ இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது, குறிப்பாக புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போது எலெக்ஷன், சட்டமன்ற எலெக்ஷன் வருது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் சிஎம் நாற்காலியை யார் கைப்பற்றுவாங்கிறது தான் இப்போ இன்றைக்கி இருக்க பெரிய போட்டியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே நான் என்ன குறிப்பிட்டிருந்தேன் அப்படின்னாக்கா, இங்கே இப்போ இருக்கிற ஆளும் கட்சி தான் வந்து மறுபடியும் அந்த சிஎம் நாற்காலியை தட்டுப்படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுலேயே வந்து இப்போ அவங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த சூழ்நிலை இருக்குது.
திரும்ப திமுக தான் வரும்ன்றீங்க.
ஏன்னா அது இன்னொன்று என்னென்னா, ஒரு மாந்திரிகரான அதை இது மறைமொழியாளரான அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறத விட ஒரு அடித்தட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த இப்போ கிரவுண்ட் லெவலில் அவங்க பெரிய நெட்வொர்க் வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட அந்த DMK சரி ஏடிஎம்கே சரி அந்த ஒரு நெட்வொர்க்குங்கிறது அடிமட்ட தொண்டனை அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூத் கமிட்டி இப்போ விஜய் செஞ்சார் இல்லையா, அந்த இதில் அவங்க பெரிய யார் பார்த்தீங்கன்னா அசுரன் யாருன்னு கேட்டாக்க அவங்க ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு அவங்க அந்த பலத்தை வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க நாற்காலி உங்களுக்கு கிடைச்சிருமான கிடைச்சோம். ஏன்னா அதுக்கும் ஒரு தடை இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, அதில் நான் ஒரு ரெண்டு விஷயத்தை என்ன குறிப்பிட்டிருந்தேன் அப்படின்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த தேர்தலுக்குள்ள DMK கூட்டணியில் இருக்கிற இரு பெரும் கட்சிகள் வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த ரெண்டு கூட்டணியில் இருக்க ரெண்டு கட்சிகள் வெளியே வந்துடும்.
சார், திமுக கூட்டணி பலமாக இருக்கு, எங்களை யாரும் அசைக்க முடியாது, கூட்டணி பலம் தான் வந்துட்டு வெற்றிக்கு காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இப்படி தான் இந்தியா கூட்டணி ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க. அப்போவே நான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், இந்தியா கூட்டணி வந்து ஏன் என்னைய கார்னர் பண்ணால், நீங்கள் கூட என்னை ஏற்கனவே கார்னர் பண்ணீங்களே, இப்போ இந்தியா கூட்டணியில் இரு பெரும் கட்சிகள் வெளியே வந்துடும் அப்படின்னு சொன்னால் அதுதான் நடந்தது.
ம்.
அது நடந்தது. அதுக்கப்புறம் ஏன் கடைசி நாள் கூட என்ன சொன்னாங்க, இது மாதிரி இவங்க தான் வந்து இந்தியா கூட்டணி தான் இப்போ ஆட்சி அமைக்க போகிறாங்கன்னா முடியாது, கண்டிப்பாக மோடி தான் மூணாவது முறையும் ஆட்சி அமைப்பாருன்னா. இப்போ அது நடந்த இது என்னென்னா கிராஸ் செக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
அது தனி பெரும்பான்மையோட வரல, கூட்டணி ஆட்சி தானே அமைச்சிருக்காங்க. நம்ம அதையும் பார்க்கணும்ல.
நீங்கள் யாரை அதாவது நம்ம வாதம் பண்ணணும்னா எப்படி வேணாலும் வாதம் பண்ணலாம், நடந்ததா இல்லையா அவ்வளோதான் ஒரு விஷயம்.
ம்.
இப்போ இங்கே இங்கே ரெண்டு கூட்டணியில் இருக்கிற இரு கட்சிகள் வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை தக்க வச்சுட்டா அவங்களுக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். இல்லைனாக்கா அந்த சிஎம் நாற்காலிங்கிறது அவங்களுக்கு போராட வேண்டியதாக இருக்கும். இதுதான் உண்மை. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, இப்போ விஜயை பற்றி கேட்டீங்க. இப்போ விஜய் வந்து அவருக்கான அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் அவர் வராரு. இதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிப்பாருன்னு கேட்டிருந்தா கட்சி ஆரம்பிப்பார், அவர் அவரோட நம்ம எல்லா விஷயமும் சொல்லியிருந்தோம். இப்போ என்ன அவருக்கு நம்ம அவருக்கு சொன்ன என்ன சொன்ன விஷயம் என்னன்னா, அவரோட மாநாட்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பாதிக்கு பிறகு நீங்கள் பண்ணுங்க, பண்ணீங்கன்னா அதே எழுச்சியோடு நீங்கள் போய் மக்களை சந்திச்சிங்கன்னா உங்களுக்கான எதிர்காலங்கிறது சிறப்பாக இருக்கும். இதை நம்ம இன்னொன்று என்னென்னா, நான் விஜய் வந்து இன்னைக்கு வராரு, விஜய்க்கு வந்து சிஎம் சிஎம் நாற்காலி கிடைக்குமானா அதில் நான் ஒரு சில உண்மையை சொன்னால், அதாவது நான் விஜய்க்கு ரசிகருக்கு எதிரானவன். நான் விஜய் வரணும், ஜெயிக்கணும், அதாவது நீ வந்தால் வெற்றியோட நிற்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். வந்தால் நான் போனேன் அப்படிங்கிற இது இருக்கக்கூடாது. வந்தால் இப்போ ஏன் நான் விஜய்க்காக நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, விஜய் வந்து இப்போ ஒரு இரநூறு கோடி ரூபா சம்பாதிக்கக்கூடிய நடிகர். இப்போ அதை வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு வரான்னா, இங்கே அரசியலுக்கு வரான்னா, இல்லை இரநூறு கோடியை விட்டுட்டு ரெண்டாயிரம் கோடியோ ரெண்டு லட்சம் கோடியோ சம்பாதிக்கிறதுக்கு இங்கே விஜய் வரல.
ம்.
மாட்டு மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, அவன் ஒரு சாமானியனுக்கு ஒரு உதவுற ஒரு எண்ணத்துல வந்திருக்கு. சரி, சந்தோஷம், வர வைக்க வைக்க. இப்போ வந்துட்டு பத்தோட பதினொன்னா ஒரு கட்சியாக இருந்துடக்கூடாது. நீ ஜெயிக்கணும், உன்னை வெற்றி கொடி நாட்டணும், அறுவடை செய்யணும். இப்போ நீங்கள் இதில் எப்படி நீங்கள் உச்சம் நடிகராக இருக்கீங்களோ அதே மாதிரிலாம் அரசியல் இங்கே எல்லாம் பணத்துன்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்லுவாங்க இந்த பழமொழி, அந்த அளவுக்கு இருக்காங்க. நீங்கள் அவங்கள மீறி எந்த ஒரு விஷயத்துலையும் இங்கே ஜெயிக்க முடியாது. இப்போ அதை மீறி வேணும்னா ஜ இப்போ ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போட்டால் இங்கே யாரும் ஜெயிச்சிட முடியாது. இப்போ அதை மீறி நமக்கு ஒரு ஜனநாயகம், இங்கே ஜனவசியங்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்ம எம்ஜிஆர் இப்போ வந்தார்
அந்த ஜன விஷயம் வந்து இருக்குல்ல, விஜய்க்கு இருக்குதானே?
இல்லை, ஜனவசியங்கிற ரசிகர் வசியம் இருக்கு, ஜனவசியங்கிறது அது வேற. அரசியலில் ஜனவசியம் ஒன்றுங்கிறது ரொம்ப. இப்போ நம்ம ஜெயலலிதா அம்மையாராக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் ஐயாவாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஜனவசியத்துக்காக நிறைய யாகங்களும் வேலைகளும் இன்னைக்கு பல விஷயங்கள் பல அரசியல்வாதிகள் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன் திரைத்துறையில் இருக்கிறவங்க கூட பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே ஜனங்க ஜனவசியம் இருந்தால் தான் நம்ம நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியும்.
ம்.
அதனால அது ஜனவசியங்கிறது முக்கிய இம்பார்ட்டன்ட் ரோல். இவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் நாற்காலி கிடைக்குமானா அதுக்கான வாய்ப்புங்கிறது குறையுதான். இவர் கூட்டணி ஆட்சியில் இவர் களம் கண்டாரு அப்படின்னாக்கா இவருக்கு இப்போ எதுவும் நடக்கலாம், இங்கே எதுவும் நடக்கலாம், நடக்காமல் போயிடும். இப்போ கூட்டணியோட இவர் பயணிச்சாருன்னா இன்னைக்கு செந்தமிழன் சீமான் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷமாக போராடுறான்னு தெரியும், தனித்து நிற்கிறாரு.
ம். ஆமா.
இவரும் இப்போ தனித்து நிற்கிறாருன்னு சொல்லியிருந்தாப்புல அவர் போராடி அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை இப்போ தான் அந்த தேர்தல் கமிஷனாலேயே அங்கீகாரம் கிடைச்சது. அது போல் நீங்களும் ஒரு பதின இப்போ நாளைக்கு கிடைக்க போகிற உங்களுக்கு ஒரு வாய்ப்பை விட்டுட்டு இன்னொரு பத்து வருஷத்துக்கு போராடி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துங்க. நீங்கள் இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, இவர் உள்ள என்ட்ரு ஆகிறாரு, ஒரு கூட்டணி ஆட்சியில் உள்ளே வராரு அப்படின்னாக்கா இவர் கேட்கறத கொடுக்க போகிறாங்க, இவருக்கான அமைச்சரவை கொடுக்க போகிறாங்க.
அதுல இன்னொரு விஷயம் நீங்க பார்க்கணும் சார்.
ம்
விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
ம்
இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், பாஜக ஆகட்டும், அவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் அந்த ஓட்டர்ஸ் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. நீங்க சொன்னீங்க சீமான் வந்து தனிச்சு நின்றுருக்காரு, இப்பதான் வந்து அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு. அவருடைய எலெக்ஷன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், படிப்படியா படிப்படியா மேலே ஏறி வந்திருப்பார். அப்ப என்ன அர்த்தம்னா எங்களுக்கு ஒரு சேஞ்ச் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க. ஸோ அந்த மாதிரியான இளம் வாக்காளர்கள், இப்போ வரக்கூட நியூ ஓட்டர்ஸ், அவங்க எல்லாமே வந்துட்டு ஏன் விஜய் ப்ரிஃபர் பண்ணக்கூடாது
இல்லை, நான் பண்ணணும், பண்ணி கொண்டு வாங்கன்னு நான் தான் சொல்றேன். நான் வந்து அவருக்கு எதிராக நான் பேசல. இந்த ஒரு ஓட்டு மட்டும் உங்களோட வெற்றியை தீர்மானிச்சிருமாங்கிறது அதை கேள்விக்குறி தானே.
சார்? அப்ப ஜாதக ரீதியாக அவருக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவருக்கான ஜாதகம் இப்போ அஷ்டமத்து சனி வேற நடந்துட்டு இருக்கு. அவரோட இது ரொம்ப உயர்வா இருக்குமா, இவர் நம்பி ஏமாந்து போவார், அது அது ஒரு விஷயம்.
ம். விஜய் வந்து நம்பி ஏமாந்தவர்.
விஜய் வந்து நம்பி ஏமாந்து போவார், அது ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, அவர் எடுக்கக்கூடிய முடிவில் கொஞ்சம் இன்னும் திடக்காத்திரமாக கொஞ்சம் யோசிச்சு அவர் கூட என்ன அந்த அரசியலில் இங்கே அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு பழமொழி சொல்லுவேன், பழந்தின்னு கொட்டைப்பட்டவர்களாம் இங்கே இருக்கேன்.
ம்.
நான் இப்போது ஒரு சில விஷயம் கேள்விப்பட்டாங்க, சகாயம் ஐஏஎஸ் அவரை உள்ளே கொண்டு வர இந்த மாதிரி அவன் இவன் இவங்கள மாதிரி ஒரு இதெல்லாம் ஒரு இப்போ பொதுவான மக்களுக்கு மக்கள் மத்தியிலேயே சகாயம் ஐஏஎஸ் மேலே எவ்வளோ ஒரு நன்மதிப்பு இருக்குங்கிறது தெரியும். அந்த மாதிரி இன்னும் இந்த ஒரு நல்ல மதிப்பு உள்ள அதிகாரிகளை இன்னும் கொண்டு வரதும் அவர்களுக்கான வாய்ப்பு கொடுக்குறதும் இவர் மேலே உண்டு. ஆமாத்தி எப்படி அங்கே டெல்லியில் வந்து உட்காந்தாங்க, அதே மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்குறக்கோ இல்லை ஒரு தாக்கத்தை கொடுக்குறக்கோ இங்கே இருக்கிறவங்ககிட்ட போட்டி போடுறக்கோ நீங்கள் வேணும் இல்லையா?
ம்.
இப்போ இங்கே இருக்கவங்கலாம் இல்லைன்னா ஆலமரத்துக்கு உண்டான பலத்தில் இருக்காங்க. ஒரு யானை போய் ஒரு ஆலமரத்தை சாய்ச்சிருமானா அதுக்கான வாய்ப்பு கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் குறிப்பிடுறேன்னா, நீங்கள் வர்றது முக்கியம் கிடையாது, உங்களை அந்த வெற்றிங்கிறது அந்த கோப்பைங்கிறது உங்களுக்கு வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நான் முதல்ல நீங்கள் கூட்டணின்னு போனாக்கா நீங்கள் செந்தமிழ் சீமான் நீங்களும் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே எல்லா கட்சியும் தவிடுபொடி ஆக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் ஆட்சி இவங்க இது கிடைக்கும். அவர் என்ன நினைக்கிறார், தமிழ் தேசியம் வேணுங்கிறாரு, இவர் வந்து தமிழ் மக்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறார். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாவே இங்கே மா மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம், பெரிய லெவலில் மாற்றம். இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவங்க கையில் தான் இருந்திருக்கும், அண்ணன் தம்பி கையில் தான் இருந்திருக்கும். அதை இவங்களை அதாவது வாய்ச்சனிம்பாங்க, அதனால இழந்துட்டாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது மறுபடியும் சேர்ந்து பயணிக்கிறதாங்கன்னு. இதுவே பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே நாலு முனை கூட்டணி அஞ்சு முனை கூட்டணின்னு இருக்கணும்.
ம்.
நான் பொதுவாக நான் சொல்கிற ஒரே விஷயம் தான், மூன்று முனை கூட்டணி தான், மும்முனை கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் களங்காணும். அது ஒன்று DMK, இன்னொன்று ஏடிஎம்கே. ஒன்று நாம் தமிழர் வெளியில் இருக்காங்களா இல்லை DMK வெளியில் இருக்கு, இது விஜய் தவெக வெளியே இருக்காங்கிறதான். இப்போது விஜய் வந்து யார் கூட கூட்டணி அமைச்சா நல்லா இருக்கும், இல்லை யார் கூட போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஏடிஎம்கே கூட போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏடிஎம்கே கூட சேர்ந்து ப பயணிக்கிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஏ அவர் ஏடிஎம்கே கூட சேருவதற்கான எப்படி சார் வாய்ப்பு இருக்கு? அவர் வந்து பாஜ பாஜகவையும் தானே சார் அவர் எதிர்க்கிறாரு.
இது நடக்குதா இல்லை? இல்லை, நான் தான் சொன்னேன்.
ஏற்கனவே நடந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா திமுகவையும் பாஜகவையும் ஒரு சேர தானே அவர் எதிர்த்தாரு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது இங்கே அந்த அரசியலில் நான் அந்த கதைக்குள்ளே போகவே விரும்பலை. அந்த நிரந்தர நண்பன் கிடையாது, நிரந்தர எது கிடையாது. இது நடக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் பாருங்க. நான் இப்போ பொது வெளியில நான் ஒரு விஷயத்த நீங்கள் ஏற்கனவே சேலஞ்ச் பண்ணதே நான் நிரூபிச்சு காட்டியிருக்கேன்.
சேலஞ்சாவே பண்றீங்க, இதுவும் சேலஞ்சு
நான் இப்போ நான் சேலஞ்ச் தான் பண்ணேன். இது நடக்குது. நான் என்ன சொல்றேன்னா இன்னும் நான் முடிக்கல, இருங்க, இன்னும் நான் முடிக்கல, என்னோட பதிலை வந்து நான் முடிக்கல.
சார். விஜய் எப்படி சார் அதிமுக பாஜக கூட்டணிக்கு
இவங்க கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சேர்ந்து பயணிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். இல்லைன்னா அதுக்கு தள்ளப்படுவார், ஆறுல தள்ளப்படுவார்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல?
அப்படி இல்லை இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னாக்கா இவர் தனித்து களங்காண மாட்டார். இவர் கூட வந்து நான் ஒரு ஒரு ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொன்னேன். என்னென்னா DMK கூட்டணியிலேருந்து இரு கட்சிகள் இப்போ வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா?
ம்
அந்த கூட்டணியிலேருந்து இப்போ காங்கிரஸ் விஜய் கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்பு இருக்குது. மூணாவது கூட்டணியாக இருந்தால் ஒன்று விஜயும் காங்கிரஸும் சேர்ந்து மூணாவது கூட்டணியாக பயணிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நாம் தமிழர் சீமான் கூட இவங்க பயணிப்பாங்க. இதுதான் இதுதான் நடக்கும், நடந்தே தீரும்.
சரி, எல்லாமே வந்துட்டு ஆன் the ரெக்கார்ட்ல இருக்குது. பார்ப்போம், நீங்க சொல்றது நடக்குதான்னு கண்டிப்பா இந்த வாட்டி பார்ப்போம்.
இல்லை, நான் நான் என்ன சொல்கிறேன்னா இப்போவும் நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறது ஒரு விஷயம்தான். வரப்ப நல்ல விஷயம்தான். அதாவது ஒருத்தர் வராருன்னா அவரை நம்ம தட்டி நம்ம தூக்கி விடணும், அவரை வரணும், ஜெயிக்கணும், வெல்லணுங்கிறது தான் எண்ணம். அவர் நல்ல ஒரு நான் நல்ல இதோட வராப்ப நீங்கள் வாங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் வந்துட்டு ஓரளவுக்கு வருவது கொஞ்சம் சந்தேகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓரளவுக்கு விஜய் மெஜாரிட்டி கிடைக்கணும் அப்படின்னா இந்தந்த விஷயங்கள்லாம் அவர் செஞ்சா அவரால் முடியும், வர முடியும். ஏதாவது பரிகாரங்கள் அவருக்கு ஏதாவது சொல்லுவீங்களா?
இல்லை, நான் ஏன் பரிகாரங்கிறது இது ஏற்கனவே குறிப்பிட்டது. நான் இப்போ அதான் சொல்லலையா, என் எந்த கூட்டணியில் பயணித்தா இவருக்கான வெற்றி அறுவடை பண்ணலாம். ஏன் இப்போ நீங்கள் பவன் கல்யாணம் எடுத்துக்கங்க, ஒரு துணை முதல்வர் உட்கார யாராவது நினச்சி பார்த்தாங்களா இப்படி ஒரு விஷயம் நடக்குங்கிறது? ஏன் அந்த மாதிரி நீங்கள் இருக்க முடியாதா? நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவை? ஆட்சி அதிகாரம் தேவை. அதிகாரம் இருந்தால் நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயத்தை சாதிச்சிட போகிறீங்க. இப்போ அதை தான் சொல்கிறேன், நீங்கள் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு போராடி இன்றைக்கி சீமானோட நிலைமையை அடையிறதுக்கு நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷமா இருபது வருஷம் போகிறோம். ஏன் நாளைக்கு இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதுக்கான முயற்சியை கா சாணக்கியத்தனம் தான் இங்கே முக்கியம். நீங்கள் அதை செய்யுங்க, அதை செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக அதுக்கு உண்டான இது. இப்போ நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவர்களை விட்டுட்டு இன்னமும் ஒரு சிலரை வந்து அந்த அதாவது இந்த அரசியல் களத்தில் அது அதிகாரத்துல இருந்து இன்னைக்கு ஒதுங்கி இருக்கிறவங்க நாட்டு மக்களுக்கு யாரும் நல்லவங்கன்னு தெரியும். அவங்கள நீங்கள் கூட வச்சு அவங்களோட ஆலோசனைப்படி நீங்கள் செயல்பட. இன்னொன்று என்னென்னா, ஒரே ஒரு விஷயம், அவர் அப்பாவை மிஞ்சிய ஒரு இங்கே அறிவு ஜீவி இங்கே யாருமே கிடையாது.
ம்
அரசியல் இருந்தாலும் மற்ற விஷயம், அவங்க அப்பாவை மிஞ்சிய அறிவு ஜீவியே இங்கே யாரும் கிடையாது. அவரோட ஆலோசனை கூட கேளுங்க, அவரோட ஆலோசனைப்படி செயல்படுங்க. இது அதாவது நல்லதை எடுத்துக்கலாமே. ஒரு பத்து விஷயம் சொல்கிறாங்கன்னா ஒரு நாலு விஷயம் நல்லது இருக்குன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இதை செஞ்சால் கண்டிப்பாக அவர் அவரோட அவரோட தலையெழுத்து மாறிடும். அது போக என்ன அப்படின்னாக்கா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தவிர்க்க சொல்லியிருந்தேன், ஜாதி அரசியல் அது வேணாம்னு சொல்லி. நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்கிறது எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ. அது போக என்னென்னா, நேராக தேவிப்பட்டினத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினங்கிற ஒரு இடம் இருக்குது. அதாவது ஸ்ரீராமச்சந்திரனோட தோஷத்தை போக்குன ஒரு இடம். அந்த இடத்துல போய் கடலில் நீராடிட்டு, நவகிரகங்களை நீங்கள் சுற்றி வந்து நீராடிட்டு, நேராக உத்தரகோசமங்கையில் வந்து சிவனாலயத்தில் சிவனை தரிசிச்சுட்டு, அங்கேயே உத்தரகோசமங்கையில் வராயன் இருக்கா. அவள் வெற்றிக்கானவள், போருக்கானவள். உங்களோட இதே வந்து போர் தான். அவளை தரிசிச்சுட்டு அப்புறம் உங்கள் அப்பாவோட ரத்த வழியில் சம்மந்தப்பட்டது. இப்போ என்னடா இவன் வந்து உடனே இந்து கிருஷ்ணங்கிற மாதிரி பண்ணுவான்.
ம்
நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அது எல்லாம் எனக்கு எல்லாம் எம்மதமும் சம்மதம் தான். நீங்கள் அங்கே முடிச்சுட்டு வராயை கும்பிட்டுட்டு நேராக உங்கள் அப்பா ரத்த வழியில் சம்மந்தப்பட்டது அங்கே எங்கன்னா இங்கே பல பேருக்கு ரசிகர்கள் கூட தெரியாது. அதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓரியூர்னு ஒரு இருக்குது, அருளானந்தர் ஆலயம்னு இருக்குது.
ம்
அங்கே போய் இவர் வந்து ஒரு அங்கே ஆலய தரிசனம் முடிச்சுட்டு அங்கே போயிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாருன்னா இவருக்கான எதிர்காலங்கிறது சிறப்பாக இருக்கும். இது கண்டிப்பாக நான் இதை செஞ்சார்னா இவருக்கான அந்த அறுவடைங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவருக்கானதாக இருக்கும். ம்,
கண்டிப்பாக சார். எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.